வணக்கம், Rajeshsubbu பேசுகிறேன். ஒரு நண்பர் வந்து ஜோதிடம் பார்க்க வந்திருந்தார். அவர் வந்திருந்தபோது ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தார். அவர் வந்து மேச லக்கணம், எனக்கு 12வது வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன வீடு. நான் வந்து குருவு காட்டக்கூடிய ஆலங்குடி ஸ்தலத்துக்கு வந்து நான் போகக்கூடாதா அப்படின்னு வந்து கேள்வியை வந்து கேட்டிருந்தார். ஸோ அது எதுக்கு அவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் அப்படி போனேன் அப்படின்னா எனக்கு வந்து கடன் வரும், இல்லை எனக்கு நிறையா பிரச்சனைகள் வந்து வரும், நான் வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையுமே தோல்வியே நான் சந்திப்பேன், அந்த மாதிரி வந்து நான் நிறையா வந்து வீடியோக்கள் பார்த்துருக்கேன், நிறையா ஜோதிடர்கள் கூட என்னட்ட வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னு வந்து கேட்டார். அடுத்தவர்கள் வந்து எதுனாலும் வந்து சொல்லலாம், அதை வந்து அவங்களுடைய பார்வையில் வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலே நீங்கள் வந்து திருமணம் ஆயிட்டா அப்படின்னு நான் வந்து கேட்டேன். திருமணம் முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ திருமணம் முடிஞ்சது அப்படின்னா அந்த இடம் வந்து அயன சயன போக ஸ்தானம் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்கிறோம் விரயஸ்தானத்தை. அப்போ அங்கே வந்து போகம் நடக்கிறதுக்கு அவர் தான் காரணமாக வந்து இருக்கார். அதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். பொதுவாக வந்து நம்ம வந்து ஜோதிடத்தில் எல்லா வீட்டையுமே தவிர்த்தவே முடியாது. இன்றைக்கி நம்ம வந்து சாப்பிட்றோம். இந்த சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணம் ஆகணும் அப்படின்னா அதற்கு 6ஆம் இடம் வந்து வேலை செய்யணும். அந்த இடம் உங்களை கேட்டு வேலை செய்யவே செய்யாது, அதுவாகவே வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ 6ஆம் வீட்டை நான் தவிர்க்க பார்க்குறேன் அப்படிங்கிறன்ட்டு 6ஆம் வீட்டில் நான் சாப்பிடாம எல்லாம் இருக்க முடியாது. ஸோ அது இயற்கையாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா கிரகங்களும் வேலை செய்ய தான் செய்யும். அப்போ 12ஆம் இடமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தருக்கு வேலை செஞ்சு தான் தீரும். அதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் இடம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல விரயம் ஏற்படுது, அந்த சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போகிறதுனால நம்மளுக்கு வந்து கடன் ஏற்படுது அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த இடத்துல தான் நீங்கள் புண்ணியம் போகிறது, சேத்திரங்களில் வந்து போய் பார்க்குறது, நீர்நிலைகளில் நீராடுறது, நிறையா வந்து புனித யாத்திரை போகிறது, இது எல்லாமே அந்த வீட்டில் தான் வந்து வச்சுருப்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய எல்லா யாத்திரைகளுமே ஆன்மீக விஷயங்கள் எல்லாமே வந்து அங்கே தான் வந்து இருக்கும். ஸோ அங்கே வந்து நீங்கள் வந்து தொடர்பு பண்ணும்போது மொத்த 12, மொத்தம் 11 வீடும் வந்து பார்த்திங்கன்னா 12வது வீடு தவிர்த்து 11 வீடும் புண்ணியம் அடையுது அப்படிங்கிற கணக்கில் தான் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா எல்லா வீட்டுக்கும் அது விரயஸ்தானம் அப்படிங்கிறதுல 11 வீடுகளும் வந்து புண்ணியம் அடையுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கலாம். ஒரு மிகப்பெரிய கஞ்சனா வந்து ஒருத்தர் இருப்பார். அந்த கஞ்சனா இருக்கிறவர் பார்த்திங்கன்னா பணத்தை நிறைய சேமிச்சுட்டே வருவார். எந்த விஷயத்துக்குமே அவர் வந்து செலவே பண்ண மாட்டார். அப்படி இருந்தாருன்னா மொத்தமாக எங்கேயோ போய் இழப்பார்.
அது என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த 12ஆம் இடம் நீங்கள் செலவே பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்கள்கிட்டருந்து மொத்தமாக நான் பிடுங்குவேன். அது பிடுங்கிறது எப்படி பிடுங்கும் அப்படின்னா, பெரிய மருத்துவ செலவை வந்து பிடுங்கும். இப்போ மருத்துவ செலவுன்னா ஒன்று வந்து ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும், அங்கம் பலவீனமாகும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அங்கே நடக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக செலவுகளை வந்து அங்கே பண்ணிக்கிட்டு தான் இருக்கணுங்க. நீங்கள் செலவே பண்ண முடியாமல் நான் வந்து சேமிச்சுக்கிட்டே வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வாழவே கூடாது. அப்படி இருந்தால் நீங்கள் மாற்றிக்கிடுங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பெரிய செலவு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். சேமிக்கலாம், ஆனால் கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலவே பண்ணாமல் இருக்க முடியாது. இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தானம் வந்து பார்த்தீங்கன்னா 9வது வீடை வந்து சொல்லியிருப்பாங்க. தர்மம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12வது வீடை வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் நிறைய தர்மம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள். தானம் வந்து எதிர்பார்த்து செய்யக்கூடியது. நீங்கள் ஒரு அன்னதானம் பண்ணால் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஏதோ ஒரு எதிர்பார்த்து நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் தர்மம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. அப்படி தான் ஜோதிடம் வந்து சொல்லுது. அப்போ தர்மத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த 12வது வீடு வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காது. இந்த ஜென்மத்தில் கிடைக்கலாம், இல்லை அடுத்த ஜென்மத்தில் கிடைக்கலாம், இல்லை கிடைக்காம கூட போகலாம். ஆனால் தர்மத்தை நீ பண்ணு அப்படிங்கிறது தான் வந்து எல்லா ஞானிகளும் வந்து சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கு காரணம் ஜோதிடத்தில் 12வது வீடு உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காது அப்படிங்கிறதுனால தான் வந்து அதை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 12வது வீடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகளை வந்து நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அது வந்து எல்லாத்துலேயுமே பிரச்சனை அப்படிங்கிறது வந்து கொடுக்கறதில்ல. இப்போ நீங்கள் லக்கணம் வந்து உங்களுக்கு எந்த லக்கணமானாலும் இருங்க, இந்த 12வது வீட்டு அதிபதியோட கோயிலுக்கு நீங்கள் வருஷத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை மாதம் மாதம் கூட போகலாம். அப்படி போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து வரவே வராது. ஏன் அதை அப்படி நம்ம அடித்து சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் விரயஸ்தானத்தோட அதிக தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் போது அந்த வீட்டிலேருந்து வரக்கூடிய மற்ற பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிகமாக இருக்குது. அது வந்து வராது. இது அனுபவத்திலே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஒரு நீங்கள் இப்போ மேச லக்கணமாகவே எடுத்துக்குவோம், ஆலங்குடிக்கு மாதம் ஒரு வாட்டி போயிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து வரவே வராது. இது அனுபவத்திலே பலருக்கும் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். இப்போ ஒவ்வொரு லக்கணத்துக்கும் 12வது வீடு எந்த இருக்கோ அந்த காட்டக்கூடிய வீட்டிற்கு நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மோட்சம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அதுவும் வந்து வழிவகுக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ நான் ஒரு பர்டிகுலர் கோயிலுக்கு போகிறேன், எனக்கு பிரச்சனை ஏன் சார் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோயிலோட கட்டடக்கலைக்கும் உங்களுக்கும் ஒத்து வராமல் இருக்கலாங்க. அப்படி இல்லைன்னா அதில் வாஸ்துக்கும் உங்களுக்கும் சரிப்பட்டு வராமல் இருக்கலாம். மற்றபடி உங்களுடைய விரையாதிபதியோட வீடு, அந்த வீட்டோட அதிபதியோட கோயில் அது இருக்கிறதுனால நான் வந்து போனதுனால எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து தவறாக தான் வந்து இருக்கும்.
ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறீங்க, அந்த சிவன் கோயிலோட கட்டடக்கலை வந்து உங்களுக்கு ஒத்து வரல அப்படின்னா வேறு சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அது ஒத்து வரும். மொத்தத்தில் நீங்கள் சிவனையே தவிர்க்கிறேன் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து பிரச்சனையில் வந்து மாட்ட போகிறீங்கன்னு அர்த்தம். அதனால் மற்றவர்கள் எது சொன்னாலும் பரவாயில்ல, உங்களுடைய விரையாதிபதியான யார் இருக்காங்களோ அவங்களுடைய கோயில்களுக்கு தாராளமாக வந்து போயிட்டு வாங்க. ஒரு வீட்டை நீங்கள் தவிர்க்கவே முடியாது அப்படிங்கிறத வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். இனிமேல் நீங்கள் வந்து இந்த விரயஸ்தான அதிபதிக்கு கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. நன்றி நண்பர்களே.